ட்ரிங்க் அண்ட் டிரைவ்ல இருக்கீங்க, உங்களை நம்பி நாங்க லேடிஸ் எப்படி வர்றது? அன்டைம்ல வரோம்.
சரிங்க, கோச்சிக்காதீங்க.
அப்ப நீங்க அப்ப பேசுனது உங்களுக்கு தெரியல, இப்ப மேடம் சொல்றீங்க. இதே இந்த ஜென்ஸ் இல்லனா அப்ப என்ன வேணாலும் நடந்து இருக்கும்ல, சேஃப்டி இல்லல்ல.
அப்படியே நாங்க ஓட்ட வண்டி.
நீங்க அப்படிதானே உள்ள உட்காந்து நெக்லா பேசுனீங்க. டிரைவர் சீட்ல உட்கார்ந்தப்ப ஒரு மாதிரி பேசுனீங்க, இப்ப வெளில வந்து ஒரு மாதிரி பேசுறீங்க. சார் இல்ல, நான் மேடம். நான்
சொல்லுங்க மேடம், கோச்சிக்காதீங்க, மேல தப்பு தான்.
போதையில சாரும் மேடம் தெரியலையா சார் உங்களுக்கு?
உங்களுக்கு ஒரு மனசாட்சி வேணாமா? ஐயோ, நம்ம சரக்கு அடிச்சிருக்கிறோம், நம்ம வந்து வண்டி ஓட்டலாமா? இங்க பாரு சார், நீங்க உங்களுக்கு தெரிய வேண்டாமா சார்? ஓனர் என்ன வேணா சொல்லிட்டு சார், ஓனர் காசு சம்பாதிக்கிறது சொல்லுவார் சார். ஓனர் காசு சம்பாதிச்சு ஆயிரம் சொல்லுவார். என் காலெல்லாம் விடாதீங்க சார், நான் எனக்கே அந்த பாவம்.
வயசுல பெரியவர் இது வரைக்கும் கை வைக்காம பேசிட்டு இருக்கோம், புரியுதுங்களா? நீங்க பண்ணது மன்னிக்க முடியாத தப்பு.
டிராவல்ஸ்ல இருக்கவங்க கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணோம், கால் பண்ணி இந்த மாதிரி போகாதுன்னு சொல்லிட்டாங்கன்னு சொன்னோம். இல்ல இல்ல ஒரு நிமிஷம், நான் டிராவல்ஸ்ல இருக்க ஒரு கால் பண்ணி இந்த மாதிரி சொன்னப்போ நீங்க வந்து டிராவல்ஸுக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க அப்படின்னு சொன்னாங்க. பேசினேன். அவர் என்ன சொன்னாருன்னா, அதெல்லாம் போக முடியாது, நாங்க ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவோங்க, போய் பண்ணுங்க நாங்க. அதனால இப்போ நீங்க ஸ்டேஷனுக்கு போங்க.
யார் சொன்னது?
அவங்க ஓனர் டிக்கெட் போட்டாருல்ல, அந்த டிக்கெட் போட்டாரு, உங்க நம்பர் கொடுத்திருக்காங்கல்ல அவரு.
டிக்கெட் போட்டது ஓனர் சம்பந்தம் கிடையாது.
போட்டவர் டிராவல்ஸ்ல ஒர்க் பண்ற ஸ்டாஃப் அவரு தான் பேசினாரு, நீங்க ஸ்டேஷனுக்கு விடுங்கன்னு. இப்போ இவங்க தப்பு பண்ணிருக்காங்கல்ல,
அதாவது அவரை ஏத்தும் போதே தெரிஞ்சு ஆளுக்கு ஒரு ரேட் போட்டார் தெரியுமா?
ஆமா ஆமா.
ஃபர்ஸ்ட் தொள்ளாயிரம்,
ஒருத்தர் தொள்ளாயிரம்,
ஆயிரம், ஒரு ஆயிரத்தி நூறு நூறு.
மக்கள் இழிச்சு வாயினுங்க.
ஆமா.
என்ன கூட்டம் ஏறிச்சா ஒரு ரேட்டு, கூட்டம் ஏறலாம் ஒரு ரேட்டு.
நான் என்ன சொல்றேன்,
என்ன பஸ் ஸ்டாண்டுக்குள்ள கூப்பிடும் போது ஆறுநூறு சொல்லி கூப்பிட்டாங்க.
ஸ்டாப் பண்ண சொல்லுங்க, வேற பஸ் அரேஞ்ச் பண்ணி விட சொல்லுங்க, இல்ல ஃபைன் கட்ட சொல்லுங்க, ரீஃபண்ட் பண்ண சொல்லுங்க.
நம்ம அதை பண்ணிடலாம், ஸ்டேஷனுக்கு வண்டி விட்டுலாம்.
பண்ண சொல்லுங்க.
பாருங்க சார், ரூட் மாத்துனது கூட அவர் தப்பா சொன்னது கூட பரவாயில்ல, இந்த ட்ரிங்க் அண்ட் டிரைவ் தப்பு தானே சார்?
ட்ரிங்க் அண்ட் டிரைவ் பெரிய தப்பு.
ஆ, அது எப்படி விட முடியும்? நம்ம எப்படி விட முடியும்? விட முடியாது.
இறங்கணும்னு
ஏதோ ஒண்ணு நம்ம கொடுத்தாங்க சார்.
இறங்கணும்னு
எத்தனை பேர் உயிர்?
நான் சரக்கு அடிச்சு போட்டு லேடிஸ் கிட்ட இப்படிலாம் பேசலாமா?
நான் மன்னிப்பு கேட்டேன். இதுக்கு மேல என்ன பண்ணுவோம்?
என்ன சார் ரொம்ப ஈஸியா சொல்றீங்க. மன்னிப்பு கேட்டு இடிச்சதுக்கு அப்புறம் மன்னிப்பு பண்ணா என்ன சார் பண்ண முடியும்? இடிச்சதுக்கு அப்புறம் நாங்கெல்லாம் சார் அவதிப்படுறது.
அவர் வண்டி ஓட்டுறாரு, யாராவது குறை சொல்றாங்களா?
ஏங்க, நீங்க குடிச்சிட்டு டூ வீலர் ஓட்ட முடியலங்க.
அது எப்படி சார்? ஒருத்தர் சரக்கு அடிச்சிருக்கிறாரு, அவரை நம்பி உள்ள நாற்பது பேர் இருக்கிறோம். நீங்க எப்படி அவர்கிட்ட வண்டி கொடுக்கலாம்? உங்க மேல தப்பு இல்லையா?
உயிர் இல்லையானே?
நீங்க யோசிக்க வேணாமா?
நாற்பது பேருக்கும் உங்க ஒரு ஆள் நம்பி தானே ஏறுறோம்.
நல்லா யோசிங்க சார். மாத்து டிரைவர் சரக்கு அடிச்சுதான் அப்படியே கொடுத்துருவீங்களா? அவர் போதையில ஃபுல் போதையில இருக்கிறாரு. ஏன் சார் என்னால முடியல எனக்கு, அவர்கிட்ட கொடுத்து அவர் ஓட்டுல என்னமோ பண்ணிட்டு மாத்து டிரைவர் கொடுத்துருவீங்களா? சார் அவரு ஊருக்கு போயிட்டாங்க, அதெல்லாம் பேச்சா. நீங்க என்ன சார் சொல்றீங்க?
ஓகே, இந்த மாதிரி தப்பு நடக்காது. நான் மன்னிப்பு கேட்டேன். இதுக்கு மேலே அப்படியே பேசுறீங்க. நான் நான் என்ன பண்ணுறேன்? நானா ஓட்ட வேண்டிய மொத்தம் பண்ணி மாற்றி மாற்றி விட்டேன்.
நீங்க எப்படி பேசுனீங்க?
அண்ணே கோச்சுக்காதே, நமக்கு காலில் வேணா
இல்ல, எங்களை விட்டுருங்க. லேடிஸ் கூட நீங்க எப்படி
லேடிஸை பேசி அழுகாத குறையா ஒரு மாதிரி சொல்லிட்டு போகுது.
போங்க, உள்ள போங்க, உள்ள போங்க, உள்ள போங்க, உள்ள போங்க, உள்ள போங்க.
அழுகாத குறையா எப்படி சொல்லிட்டு போகுது?
நீங்க மறக்காங்க, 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 கொஞ்சம் மறக்காங்க.
கோச்சிக்காதீங்க.
கோச்சிக்காதீங்க இல்லனா நீங்க உங்க உங்க சீட்ல உட்கார்ந்து நீங்க எப்படி பேசுனீங்க?
சரி மேடம், கோச்சிக்காதீங்க, மன்னிச்சுக்கோங்க. அதான் சொல்ல முடியும்.
அவரு டிராவல்ஸ்ல இருந்து பேசினாரு, அவரு சாரி சொல்ல
நான் தான் சொல்றேன்.
இப்போ பேச சொல்லுங்க.
சார் சார் கோச்சிக்காதீங்க, என் மேல தப்பு தான், நான் ஒத்துக்கிறேன்.
என்னங்க ஐயா ஐயா என்ன பேசினாரு? என்ன பேசினாரு?
என் மேல தப்பு தான்.
தன்மையா
ஐயா அதை கேக்குறாரு பாருங்க.
என்ன பேசினாரு? என்ன பேசினாரு?
என்ன பேசினாருன்னு கேக்குறாரு.
கோச்சிக்காதீங்க.
என்ன பேசினாரு?
சாரி சொல்லிட்டாரு.
இல்ல சாரி சொல்லிட்டாரு, உங்க விட்டுருங்க, அதை விட்டுருங்க, மன்னிச்சிடலாம், அது பிரச்சனை இல்ல. என்ன பேசினாரு?
அவர் அப்படின்னு வந்து பேசுனாரு, தாம்பரம் போகாது, பொள்ளாச்சி போற வண்டின்னு சொன்னாரு.
தாம்பரம் போகாதுன்னு அவர் சொல்றதுக்கு அவர் யாரு? அவரை நம்ம டிக்கெட் போட்டாரு. என்ன சொல்லி வண்டி எடுத்தாங்க?
அவர் அதுக்கு தான் சொல்றாரு, நான் காசு வேணாம்.
என்ன சொல்லி வண்டி எடுத்து தாம்பரம் போகாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யாருங்க?
அவங்க சொல்லி முடிச்சாங்க சார்.
ஆ?
யாருக்கு பயக்காசு முதலமைச்சரே வந்தாலும்
இன்னொரு விஷயம் என்ன சொன்னாருன்னா, டிக்கெட் போட்டவரு டிராவல்ஸ்ல உள்ளவரு, எனக்கு தெரியாது. என்ன என்கிட்ட டிக்கெட் வாங்குனீங்க? என்கிட்ட டிக்கெட் வாங்குனீங்க? இல்ல இல்ல, டிக்கெட் போட்டவர் அவரு தானே, அவரை கேளுங்க, நம்பர் இவர் தான் கொடுத்தாரு.
நான் தான் நம்பர் கொடுத்தேன் உங்களுக்கு.
அப்போ டிரைவர் இவரு, டிக்கெட் போட்டவர் அவரு.
ஹலோ, நாங்க நாங்க டிக்கெட் வண்டியில ஏறும்போது நீ டிரைவரே கிடையாது. நீ எங்க வண்டியில ஏறுன?
இல்ல, அவர் வண்டியில படுத்துட்டு இருந்தாரு.
படுத்துட்டாரு அவரு.
போதையில டிக்கெட் போட்டவரு எழுப்புனாரு இவரு.
போதையில போட்டு படுத்துட்டியா உள்ள? அப்ப டெய்லி வண்டியில போதைய போட்டு தான் வண்டி ஓட்டுறீங்களா?
அப்படியே தான் ஓட்டுவாங்க.
டெய்லி போதைய
வண்டி வந்து என் வண்டி நைட்டு தான் சொன்னாங்க, நைட்டு தான் சொன்னாங்க என் வண்டி, புரியுங்களா? என்ன ஆகி போச்சுன்னா வந்து
நீங்க என்னன்னா சொல்லிட்டு சார், சார் நீங்க என்ன சொல்லிருக்கணும் சார்?
வந்து
நான் சரக்கு அடிச்சிருக்கிறேன், என்ன நம்பி நாற்பது உயிர் வருது, என்னால ஓட்ட முடியாது சார். உங்களுக்கு மனசாட்சி இருந்தா அப்படி பேசிருப்பீங்களா மாட்டீங்களா?
உயிரோட வேல்யூ தெரியுமா உங்களுக்கு?
வேற என்ன நின்னு பேசாதீங்க, உள்ள போய் நின்னு பேசுங்க.
உயிரோட வேல்யூ தெரியுமா உனக்கு?
ஏன்டா ஏன்டா அதெல்லாம் ஏன் கேக்குறீங்க?
ஆ.
இவர் சார் சொன்னது இப்போ வந்துட்டு அம்மான்னு சொன்னாராம், மேடம் சொன்னாராம்.
என்ன கேட்டாரு?
அப்ப அது வரலையே.
சரிங்க, கோச்சிக்காதீங்க.
ட்ரிங்க் அண்ட் டிரைவ்ல இருக்கீங்க, உங்களை நம்பி நாங்க லேடிஸ் எப்படி வர்றது? அன் டைம்ல வரும்.
சரிங்க, கோச்சிக்காதீங்க.
அப்ப நீங்க அப்ப பேசுனது உங்களுக்கு தெரியல, இப்ப மேடம் சொல்றீங்க. இதே இந்த ஜென்ஸ் இல்லனா அப்ப என்ன வேணாலும் நடந்து இருக்கும்ல, சேஃப்டி இல்லல்ல.
நாங்க அப்படி அப்படியே நாங்க ஓட்ட வண்டி
நீங்க அப்படிதானே உள்ள உட்காந்து நெக்லா பேசுனீங்க. டிரைவர் சீட்ல உட்கார்ந்தப்போ ஒரு மாதிரி பேசுனீங்க, இப்ப வெளில வந்து ஒரு மாதிரி பேசுறீங்க. சார் இல்ல, நான் மேடம் நான்.
அதாங்க மேடம், கோச்சிக்காதீங்க, என் மேல தப்பு தான்.
போதையில சாரும் மேடம் தெரியலையா சார் உங்களுக்கு?
சரிங்க, கோச்சிக்காதீங்க. என் மேல தப்பு தானே, கோச்சிக்காத, எல்லாம் மன்னிச்சுங்க.
ஏங்க இங்க பாருங்க, மன்னிப்புன்றது இங்க பாருங்க, மன்னிப்புன்றது ஒரு வார்த்தை. இங்க பாருங்க பிரதர்,
சரி, எங்கன்னா இடிச்சு தள்ளிட்டு மன்னிப்பு கேட்டு போயிடுவீங்களா?
அப்படியா?
அப்படிதாங்க இருக்கிறீங்க நீங்க.
இல்ல, அங்க
அப்படிதான் இருக்கிறீங்க.
கோச்சிக்காதீங்க.
அப்படிதான் இருக்கிறீங்க நீங்க.
சார் உங்களுக்கு ஒரு மனசாட்சி வேணாமா? ஐயோ நம்ம சரக்கு அடிச்சிருக்கிறோம், நம்ம வந்து வண்டி ஓட்டலாமா? இங்க பாரு சார், நீங்க உங்களுக்கு தெரிய வேண்டாமா சார்? ஓனர் என்ன வேணா சொல்லிட்டு சார், ஓனர் காசு சம்பாதிக்கிறது சொல்லுவார் சார்.
மன்னிச்சுங்க, மன்னிச்சுங்க, மன்னிச்சுங்க.
ஓனர் காசு சம்பாதிச்சு ஆயிரம் சொல்லுவார். என் காலெல்லாம் விடாதீங்க சார், நான் எனக்கே அந்த பாவம். ஆ?
இங்க பாருங்க, இங்க பாருங்க பிரதர், இங்க பாருங்க, வயசுல பெரியவர் இதுவரை கை வைக்காம பேசிட்டு இருக்கோம்.
இன்னொரு விஷயம்,
வயசுல பெரியவர் இதுவரை கை வைக்காம பேசிட்டு இருக்கோம், புரியுதுங்களா? நீங்க பண்ணதே மன்னிக்க முடியாத தப்பு.
டிராவல்ஸ்ல இருக்கவங்க கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணோம், கால் பண்ணி இந்த மாதிரி போகாதுன்னு சொல்லிட்டாங்கன்னு சொன்னோம்.
அவரு மானஷ்ட போட்டு எல்லாருக்கும் ஃபைன் ஃபைன் இது.
இல்ல இல்ல, ஒரு நிமிஷம். நான் டிராவல்ஸ்ல இருக்க ஒரு கால் பண்ணி இந்த மாதிரி சொன்னப்போ நீங்க வந்து டிராவல்ஸுக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க அப்படின்னு சொன்னாங்க. பேசினேன். அவர் என்ன சொன்னாருன்னா, அதெல்லாம் போக முடியாது, நாங்க ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவோங்க, போய் பண்ணுங்க. அதனால இப்போ நீங்க ஸ்டேஷனுக்கு போங்க.
யார் சொன்னது?
அவங்க ஓனர் டிக்கெட் போட்டாருல்ல, அந்த டிக்கெட் போட்டாரு.
டிராவல்ஸ் டிராவல்ஸ் ஸ்டாஃப்
உங்க நம்பர் கொடுத்துருக்காங்கல்ல அவரு.
டிக்கெட் போட்டது ஓனர் சம்மந்தம் கிடையாது.
டிக்கெட் போட்டவரு டிராவல்ஸ்ல ஒர்க் பண்ற ஸ்டாஃப்.
ஸ்டாஃப் அது அதான்.
அவரு தான் பேசினாரு, நீங்க ஸ்டேஷனுக்கு விடுங்கன்னு. இப்போ இவங்க தப்பு பண்ணிருக்காங்களா? ஒண்ணு
அதாவது அவரை ஏத்தும் போதே தெரிஞ்சு ஆளுக்கு ஒரு ரேட்டு போட்டார் தெரியுமா?
ஆ, ஆமா ஆமா.
ஃபர்ஸ்ட் தொள்ளாயிரம்,
ஒருத்தர் தொள்ளாயிரம்,
ஒரு ஆயிரம், ஒரு ஆயிரத்தி நூறு நூறு.
மக்கள்லாம் இழிச்சு வாயினுங்க.
ஆமா.
என்ன கூட்டம் ஏறிச்சா ஒரு ரேட்டு, கூட்டம் ஏறலாம் ஒரு ரேட்டு.
நான் என்ன சொல்றேன், ஒண்ணு ஸ்டேஷனுக்கு விட்டு பஸ் ஸ்டாப் பண்ண சொல்லுங்க, வேற பஸ் அரேஞ்ச் பண்ணி
என்ன பஸ் ஸ்டாண்டுக்குள்ள கூப்பிடும் போது ஆறுநூறு சொல்லி கூப்பிட்டாங்க.
இல்ல இல்ல ஓனரை வச்சு
விட சொல்லுங்க, இல்ல ஃபைனை கட்ட சொல்லுங்க, இல்ல
ஏம்மா, இங்க பாருமா,
எல்லாருக்கும்
ரீஃபண்ட் பண்ண சொல்லுங்க.
நம்ம அதை பண்ணிடலாம்.
பண்ண சொல்லுங்க.
ஸ்டேஷனுக்கு வண்டி விட்டுலாம்.
பாதி
அது
ரீஃபண்ட் பண்ண சொல்லுங்க,
காசு ஆஃப் காசு ரீஃபண்ட் பண்ணுங்க.
இப்ப அது ஒரு மேட்டர் கிடையாது. ஸ்டேஷனுக்கு வண்டி விட்டுலாம், நம்ம டைம் வேஸ்ட் ஆகும். என்ன இதே தப்ப நம்ம என்ன பண்ணலாம்?
ரீஃபண்ட் பண்ண சொல்லுங்க.
தாம்பரத்துல இறங்குறாங்கல்ல, தாம்பரத்துல இறங்குறோம்ல,
விடக்கூடாது, விடக்கூடாது.
இல்லைங்க, ரீஃபண்ட் பண்ண சொல்லுங்க பாதி
அமௌண்ட்டு
ரீஃபண்ட் பண்ண மாட்டாங்க,
காசு.
ஆமா, பாதி காசு ரீஃபண்ட் பண்ண சொல்லுங்க.
ரீஃபண்ட் பண்ண மாட்டாங்க.
சார், இது ரெண்டு விஷயம் நடந்திருக்கு சார்.
ஆ
ஒண்ணு வந்து தப்பான பதில் ஆன்சர் சொல்லியிருக்காரு, ரெண்டாவது ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்காரு.
லேடிஸ் கிட்ட ஒரு மாதிரி பேசினார் அவரு.
எல்லா உயிர் இது, எல்லா உயிர் இது அடங்கி இருக்கு.
ஆ
ஏங்க ரூட் மாத்தி சொன்னது கூட பரவாயில்லைங்க, இந்த மாதிரி ட்ரிங்க் அண்ட் டிரைவ்
உயிர் செத்து யாரா காலி என்ன பண்ணுவாங்க? அது வேணும் ஃபைன் தருவாங்க.
இங்க
பண்ணலாமா
பெரிய
பாருங்க, அவர் என்ன தெரியுமா
சார்?
விஷயம் பண்ணிருக்காரு.
சொன்னாரு? கோயம்பேடு சொல்லல, என்ன ஊர் அது, ஏதோ ஒரு ஊருக்கு போகுதுன்னு சொன்னாரு.
சார் இங்க பாருங்க சார், ரூட் மாத்துனது கூட அவர் தப்பா சொன்னது கூட பரவாயில்ல, இந்த ட்ரிங்க் அண்ட் டிரைவ் தப்பு தானே சார்?
ட்ரிங்க் அண்ட் டிரைவ் பெரிய தப்பு.
அப்ப அவருக்கு எல்லாம் ஃபைன் கட்டணும், அவங்க ஓனர் தான் ஃபைன்
ஆ அது எப்படி விட முடியும்? நம்ம எப்படி
நம்ம விட
பண்ணணும்
விட முடியும்?
இல்ல சார்,
விட
சொல்ல
நாம
முடியாது.
தாம்பரத்துல இறங்கினோடனே,
எத்தனை பேர்
சார். அவருக்கு
ஏதோ ஒண்ணு நம்மளுக்கு
உயிர்?
எல்லாரும் ஃபைன் பண்ண சொல்லுங்க
தாம்பர
ஒருத்தர்
கொடுத்தாகணும் சார்.
தாம்பரத்துல இறங்கினோடனே
ரெண்டு பேர் கிடையாது, எத்தனை பேர் உயிர், எத்தனை பேர் இருக்கோம்?
இல்ல சார், நல்லா யோசிச்சு பாருங்க. இப்ப நம்ம கேட்கலன்னா,
ஏம்மா நான் சொல்றேம்மா, நான் சொல்றேன், நேத்து நைட் நான் போன பஸ்
இல்ல, நாங்க லேடிஸ் இருக்கோம்.
சார்.
ஆக்சிடென்ட்.
நான் நினைக்கிற இடத்துல இறக்கி விட்டு லேடிஸ் எப்படி அன்டைம் வீட்டுக்கு போக முடியும்?
அவர் மானஷ்ட போட்டு எல்லாரும் ஃபைன் கொடுக்க சொல்லுங்க சார். எல்லாரும் வரும் சேர சொல்லுங்க.
சார் எதனா ஒண்ணு நம்மளுக்கு தர சொல்லுங்க சார்.
டிராவல்ஸ் நம்பி தானே அனுப்புறாங்க வீட்டுல.
சும்மாவா இது? உயிரை பணைய வச்சு போயிட்டு இருக்கோம் நம்ம.
இல்ல தர சொல்றதுன்னா இப்ப நம்ம சண்டை போட்டது பேசுனது எல்லாமே பணத்துக்காக பேசுற மாதிரி ஆயிடும்.
இல்ல வீட்டுல டிராவல்ஸ்ல வராங்க, சேஃபா வருவாங்கன்னு தானே அனுப்புறாங்க.
ஓகேங்களா?
சரி, அப்புறம் என்னதான் பண்றது இதுக்கு?
இல்ல இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், தாம்பரத்துல இறங்கிட்டு ஸ்டேஷன்ல புடிச்சு கொடுத்துடலாம். ஏன்னா ஏற்கனவே அவங்க சொல்றது ஒன்பது மணிக்கு கொண்டு போய் விடுவோம் நாங்க.
ஆமா ஆமா
இப்ப மணி ஒன்பது ஆயிடுச்சு.
சரி சரி ஓகே
ஆமா, இப்ப பதினொன்றரை மணி
நம்மள ஒன்பது மணிக்கெல்லாம் விட மாட்டாங்க.
சரி.
காட்டுது, பதினொன்றரை மணி காட்டுது.
ஆ இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு
பத்துல இருந்து பதினொன்றரை போயிடுச்சா?
ஆமா, பதினொன்று ஆயிடுச்சு.
பன்னெண்டு ஒண்ணு கூட காட்டும், ஒரு மணி கூட காட்டும். நம்ம எதுக்காக டிராவல்ஸ்ல ஏறுறோம், சீக்கிரமா கொண்டு விடுவாங்கன்னா
சீக்கிரம் போறதுக்கு தான்.
ஆமா,
கவர்மெண்ட் பஸ்ஸை விட ஆ தாம்பரத்துல இறங்கி இவருக்கு எதாவது பண்ணிக்கலாம்.
சரி, அப்ப தாம்பரத்துல இறங்கி எல்லாரும் பாத்துக்கலாம், அவ்வளவுதான்.
நம்ம அஞ்சு மணி நேரத்துல போறோம்னு சொல்லிட்டு தான் ஏறணும்
சரி
ஏன்னா நம்ம அப்படியே விட்டோம்னா அவங்க திருப்பி இதே பண்ணுவாங்க.
டிராவல்ஸ்ல.
மன்னிச்சு விட்டா
கண்டிப்பா கண்டிப்பா. எங்க அன்னைக்கு நிறைய டிராவல்ஸ் டிரைவரு
லைட் லைட்டா போடுமா?
ஏய் லைட்டா போடுப்பா, ஹரிகடா பாய்,
சார் லைட்டா போடுப்பா, லைட்டா போடுப்பா, அவ்வளோ லைட்டா போடு.
இந்த நம்பர் போட்டீங்க நீங்க இப்போ அவருக்கு டபுள் நைன்
ஹரிகடா பாய், லைட்டா போடு.
ஒண்ணு லைட் ஆஃப் பண்றாங்க.
ஆமா ஆமா, அதான் லாஸ்டா டூ ஜீரோ சிக்ஸ் இருக்கா?
இருங்க ஒருத்தர் நான் வெளிச்சம் தரேன்.
இல்ல, அது இல்ல, நம்மகிட்ட பைசா வாங்கினாரு இவரு.
ஆ
அவனுக்கு போடு போன். அந்த பைசா வாங்க நம்பர் கேடி பையன்.
அவன் தான் அவன் தான் வந்து
இல்லம்மா,
அவன் நம்பர் இருக்கா அவங்ககிட்ட?
ஆபீஸ் ஸ்டாஃப். அவன் தான் பேசினா திமிரா.
நான் அதான் நம்பர் இருக்கு
இப்போ
five zero two five zero
sir, number sir.
அவன் தான் அவன் தான் அவன் தான் நான் திமிரா
பிரதர்,
ஏங்க பைசா வாங்குறவன்
பேசுவான்.
இவன் தான் பைசா வேணாம்.
வந்து அவன் கமிஷன் கமிஷன் பாத்தீங்க ஏஜென்ட்டுங்க.
அவன் கமிஷன் பார்ட்டி அவன் அவன்கிட்ட பைசா
அவன்
ஆமா,
அதான் உங்ககிட்ட தான் இருக்கு அந்த நம்பர்
அவன்
அவன் கமிஷன்
தான்.
கமிஷன் அவன்
பார்ட்டி அவன்.
பைசா வாங்குறவன் ஏஜென்ட்,
அப்ப டிராவல்ஸ் நம்பர் கேளுங்க.
அவன்
பைசா வாங்குறவன் ஏஜென்ட். அவனுக்கு அவனுக்கு
ஏஜென்ட். அவன் இறங்கி போயிட்டு அவன் பண்ணிட்டேன் பைக் எடுத்துரு வண்டி எடுத்துரு காசு வாங்கின்னு
அல்ல, அவனுக்கு கமிஷன் தான் அவனுக்கு.
அவனும்
கமிஷன் தான். அதான் சொல்றேன்,
ஒரு டிக்கெட்டுக்கு நம்மகிட்ட ஆயிரத்தி நூறு ரூபா வாங்கினானா மொத்தமா ஐநூறு ரூபா கணக்கு பண்ணி கொடுத்து
எவ்வளவு திமிரா பேசினான் தெரியுமா டிக்கெட் போடுறவன்?
அவனுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் வாங்கிட்டு போயிட்டான் அவன் மொத்தமா.
அவ்வளவுதான். அவனுக்கு ஐயாயிரம் ரூபா லாபம்.
அவனுக்கு அதான் ஐயாயிரம் ரூபாய் லாபம் ஒரு வண்டிக்கு.
அவனுக்கு எவனை பத்தியும் கவலை கிடையாது. டிரைவர் தண்ணி அடிச்சிருக்கானா அடிக்கலையா, பேசஞ்சர் ஒழுங்கா போய் சேர்ப்பானா, அதெல்லாம் கணக்கு கிடையாது. அவனுக்கு தேவை கமிஷன் தான். ஒரு பஸ்ஸுக்கு ஐயாயிரம் கமிஷன் அடிப்பான்.
ஆமா ஒரு ஒருத்தர்ட்ட ஒரு ஒரு ரேட்டு சொல்லி கூப்பிட்டு வந்திருக்கான்.
ஆமா, நான் தான் பார்த்தேனே.
ஃபர்ஸ்ட் அங்க எட்நூறுவான்னா அப்புறம் ஏறுனா ஆயிரம் ரூபாய், அப்புறம் ஆயிரத்தி நூறுன்றான். ஆளுங்க வர வர.
நான் பஸ் ஸ்டாண்ட்ல நிற்கும் போது ஏழ்நூறுவா கேட்டாங்க.
ஆ.
இங்க வந்ததுக்கப்புறம் தொள்ளாயிரம் ரூபா கேட்டாங்க.
ஆ.
சரி ஓகே சீக்கிரம் போயிடுவான்னு பார்த்தா மூணே முக்காலுக்கு ஏறின வண்டியை நாலே முக்கால் தான் வண்டி எடுத்தாங்க.
நாலு ஆமா.
என்ன எடுக்கும் போதே நாலரை ராகு காலம். அது உள்ள இருக்க டிரைவர் அதை விட பெரிய ராகு காலம்.
அண்ணா லைட் போட சொல்லுங்கண்ணா, லைட் போட சொல்லுங்கண்ணா.
எங்க மூஞ்சி தெரிய மாட்டேங்குது. இப்ப நாளைக்கு
ஏற்கனவே இருட்டா
சார் கொஞ்சம்
இது வேலையை
இருக்குண்ணா.
லைட்டை போட சார், சார் லைட்டை போட சொல்லுங்க சார்.
ஹலோ.
ஆமா, நல்ல சேனலா பார்த்து போஸ்ட் பண்ணுங்க.
ஆ?